வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். மகாராஷ்டிரா மாநிலத்துல மும்பை மாநகராட்சிக்கான தேர்தல் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறவிருக்கிறது. இருபத்தி ஒன்பது மாநகராட்சிகளுக்கான தேர்தலும் நடைபெறவிருக்கிறது. ஸோ அந்த மாநகராட்சியில எந்தெந்த மாநகராட்சியில யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது, யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற வீடியோவை நம்ம நாளையிலிருந்து நம்முடைய சேனல்ல பகிர்ந்துக்க போறோம். ஒவ்வொரு மாநகராட்சியிலையும் யாருக்கு வாய்ப்பு இருக்குது, யார் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட எல்லா மாநகராட்சியும் கவர் பண்ற மாதிரியான வீடியோஸ் நாளையிலிருந்து நம்ம போடுறோம் நம்முடைய சேனல்ல. அண்டு இந்த வீடியோல பிஎம்சி பாம்பே முனிசிபல் கார்பரேஷன்ல யாருக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்துட்டு இருந்தது. இந்த வீடியோல நம்ம பேச போறது கணிப்பு முடிவு. போன மும்பை மாநகராட்சி தேர்தல், லோக்சபா தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இந்த மூன்றையும் சேர்த்து அனலைஸ் பண்ணி ஒருத்தர் ஒரு ரிசல்ட் வெளியிட்டிருக்கிறார். இப்படித்தான் முடிவுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை லீடிங்கான ஆன்லைன் போர்ட்டல், நிறைய போர்ட்டல் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்முடைய கண்கள்லையும் அந்த ஒரு கணிப்பு பட்டது. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கணிப்பு. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். இது கருத்து கணிப்பு கிடையாது. போன மும்பை மாநகராட்சி தேர்தல் முடிவு, லோக்சபா தேர்தல் முடிவு. லோக்சபா தேர்தல் முடிவு இந்த சென்ஸ் லோக்சபா தேர்தலில் மும்பை மாநகராட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய தொகுதிகள் அந்த இடத்துல யார் ஜெயிச்சாங்க அதை வைத்து, அதே மாதிரி சட்டமன்ற தொகுதிகள் அதுவும் மும்பை மாநகராட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இடங்கள்ல யார் அதிகமான வாக்குகளை பெற்றாங்க, வார்டு வைஸ் யார் எவ்வளோ இடங்களை பிடித்தார்கள் அப்படின்றத பொறுத்து எத்தனை சீட் அப்படின்றத அவர் கணித்திருக்கிறாரு. இவருடைய பெயர் வந்து மந்தார் சாவந்த். ஸோ இவருடைய கணிப்புப்படி பார்க்கும் பொழுது மொத்தமா இருக்கக்கூடிய இருநூற்றி இருபத்தி ஏழு இடங்களில் நூத்தி பதினாலு பிளஸ் இடங்களை பிடிப்பவர்கள் ஜெயிப்பார்கள். ஸோ மந்தார் சாவந்த் இவருடைய கணிப்புப்படி பார்க்கும் பொழுது என்டிஏ நூற்றி இருபத்தி ரெண்டு, இதுல bjp தொண்ணூத்தி நாலு, eknath shinde shiva sena இருபத்தி எட்டு. தாக்கரே அலையன்ஸ் பொறுத்த மட்டும் uddhav thackeray அண்ட் raj Thackeray இவர்களினுடைய அலையன்ஸ் பொறுத்த மட்டும் எழுபத்தி மூன்று இடங்கள், uddhav thackeray அறுபத்தி எட்டு, எம்என்எஸ் மூன்று, என்சிபியில சரத்பவார் இரண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது காங்கிரஸ் விபிஏ அலையன்ஸ் இருபத்தி நாலு இடங்கள், காங்கிரஸ் இருபத்தி நாலு இடங்கள், விபிஏ எந்த இடத்தையும் கைப்பற்றவில்லை. ncp அஜித் பவாரினுடைய ஃபேக்டர் இரண்டு இடங்களையும், சமாஜ்வாதி பார்ட்டி ஐந்து இடங்களையும், ஏபிஎஸ் ஒரு இடத்துலையும் வெற்றி பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மெஜாரிட்டி கிராஸ் பண்ணி என்டிஏ போறாங்க அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. bjp தனிப்பெரும் கட்சியா தொண்ணூத்தி நாலு இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க அப்படின்றத இவர் கணித்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுதான் வந்துட்டு போன மும்பை மாநகராட்சி தேர்தல், போன லோக்சபா தேர்தல், நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல், இந்த மூன்று தேர்தல்கள்லையும் மும்பை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் எத்தனை இடங்கள் யார் ஜெயிச்சிருக்கிறாங்க அதனுடைய டோட்டல் கணிப்பா இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு முறை என்டிஏ நூற்றி இருபத்தி ரெண்டு, தாக்கரே அலையன்ஸ் எழுபத்தி மூன்று, காங்கிரஸ் விபி அலையன்ஸ் இருபத்தி நாலு, ncp அஜித் பவார் ஃபேக்டர் ரெண்டு, சமாஜ்வாதி பார்ட்டி ஐந்து, ஏபிஎஸ் ஒன்று அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்டிஏ மும்பை மாநகராட்சியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணிப்பு வழியா நம்ம பார்க்க முடியுது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.